அஞ்சு பரப்பும் ஃபுல்லாவே இந்த சோலையாத்தான் இருக்குது நம்ம.
ஆ. ஓ.
இந்த நாயுண்ணி பழம் இருக்குல்லோ, இந்த நாயுண்ணி பழம் வந்து இப்ப அந்த நினைக்கிறேன் அது இந்த பழுத்து அது காஞ்சி போயிருக்கு நினைக்கிறேன்.
ஓ.
ஆஹா, இது அப்படி ஒரு சாஃப்டா இருக்கு என்ன.
இ- இ- இஞ்ச கண்ணா, இஞ்ச இஞ்ச பார்த்து எவ்வளோ இதாக இருக்கேன்.
ம் ம்
முந்தி என்ன செய்கிறேன்னு சொன்னால், இது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. எனக்கு ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கும்.
ஆ
அப்போ எங்கட மாமாந்த கல்யாண வீட்டுக்கு என்னன்னு சொன்னால் பலூனுக்குள்ளே இதை இப்படி எல்லாம் மாஞ்சு அப்போ அண்ணன் சொல்லும், அண்ணன் போய் தங்கச்சி போய் சொப்பும் பையக்குள்ள போய் அந்த பூ கொஞ்சம் ஆஞ்சு கொண்டு வாண்டு.
ஆஹா
அப்போ என்னன்னு தெரியாதானே.
ஆஹா ஆஹா என்ன இந்த பூவை
அப்போ ஆஞ்சு வந்து அப்படியே கொடுக்குறது இந்த பூவை ஆஞ்சு வந்து கொடுத்தா போல. அப்போ அண்ணன் என்ன செய்வான், பலூனுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே கட்டி போட்டு அப்படியே மேலே கட்டி விடுறது.
ஆஹா
அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்படியே பார்த்து கொண்டு நிற்கிறது. அப்போ பொம்பளை மாப்பிள்ளையாக்கள் வருவினா இப்போ என்னன்னு தெரியும். அப்படி பார்த்து கொண்டு நிற்கிறது. அப்படியே புட்டு விடுறது ஊசியால அப்படியே பொம்பளை மாப்பிள்ளைக்கு மேலே அப்படியே கொட்டணும்.
ஆஹா
பார்த்தா இது நல்ல வடிவாக இருக்கும், நிறைய பூ.
சுள்ளி ம் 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 நல்ல மூழுமே நெருப்பு.
அடிமரம் வந்து நல்ல மொத்தமாக இருக்கும். அப்போ இதை பற்றி காய வச்சுட்டு அப்புறம் பாவிக்கிறது. ஓ ஓ
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறோம். அதே போல நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் என்னம்மா.
சந்தோஷமா இருக்கிறோம்.
ஓகே, அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காணொளி வந்து வித்தியாசமா இருக்கும். நான் வந்து இப்போ நிற்கிறது வந்து நிலாவரை வடக்கு புண்ணால கட்டுவானுக்கு போகிற வீதி என்ன மெயின் ரோட்டோட நிற்கிறோம்.
ஓ.
நிரஞ்சினி வீட்டுக்கு பக்கத்துல என்ன சொல்ல போனால் இது வந்து ஒரு நீங்கள் யாருமே வாழ்க்கையிலேயே நீங்கள் இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓ.
அப்படியான ஒரு தோட்டத்துக்குள்ள சொல்லப்போனால் பூந்தோட்டம், பூந்தோட்டம்னு சொல்லலாமே என்ன, இது அப்படின்னு சொல்லலாம்.
பூந்தோட்டம். ம். ஆ ஆ
அப்படியான ஒரு இடத்துக்கு தான் நிற்கிறோம். கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பா இருக்குமென்று நான் நம்புறேன்.
ஆ.
ஆனால் தெரியல என்ன, சில வேளைகள்ல நீங்க இதை விட நீங்க பிரமிப்பா பார்த்துருக்கலாம்.
உண்மை உண்மை உண்மை. ஆ
அப்படி பார்த்துருந்தா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, எங்க பார்த்துட்டீங்க, எந்த இடத்துலயாண்டு. நாங்களும் அதை ஆர்வமாக இருக்கிறோமே.
ஓ.
ஓகே, அப்ப பாத்தீங்களாண்டா இப்ப இதை உங்களுக்கு காட்ட போறோம். இதை பார்க்கும்போது எனக்கும் சரி அம்மாவுக்கும் சரி, அம்மாவுடைய சின்ன வயசு ஞாபகம் அம்மாவுக்கு வந்து போச்சுது.
ஆ ஆ ஆ.
அதே மாதிரி எனக்கும் என்னுடைய சின்ன வயசு ஞாபகங்கள் எனக்கு வந்து போச்சுது என்ன.
ஓ ஓ ஓ
அப்ப இதுதான் இன்றைக்கு உங்களோட நான் நேரடியாக இந்த இடத்துல நின்று உங்களோட அப்படியே கதைச்சு கதைச்சு இதை நாங்கள் பார்ப்போம் என்ன.
ஓ.
அப்ப பார்த்தீங்களாண்டா அப்படியே பார்த்தீங்களாண்டா டொட்டோடாய், இதுதான் நான் வந்து உங்களுக்கு காட்ட நினைச்ச அந்த ஒரு சோலை ஏன்னா.
சோலை இதே சொல்றது.
அப்படியே சோலையை அப்படியே சுத்தி பார்த்தீங்களா அப்படியே இந்த இடம் முழுக்க கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு எத்தனை பரப்புமா இதுக்குள்ள வேறும் இந்த இடம் ஃபுல்லா இது ஒரு இது ஒரு அஞ்சு பரப்பும் ஃபுல்லாவே இந்த சோலையாத்தான் இருக்குது நம்ம.
இது ஒரு அஞ்சு அஞ்சு பரப்பு. ஆ. ஓ.
உண்மையா இது வந்து இயற்கையாக வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அப்படித்தான் வந்திருக்கு இயற்கையாக. ஆனா இயற்கையாக வந்தாலும் இப்படி நெருக்கி ஒரு நெருக்கமாக இப்படி ஒரு அழகாக என்னம்மா எல்லாம் வந்து அப்படி பூத்து குலுங்கி போயிருக்குது என்ன.
ஓ. அதான் அதான் அதான்.
அப்ப இதுதான் வந்து என்னன்னு சொல்றோம்டா நாயுண்ணி பழம்.
ஓ.
நம்ம வாங்கம்மா.
இது தம்பி என்னன்னு சொல்லுவாப்பா.
ம் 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 ம்
இது இது இப்ப காயால இருக்குது, இது காயாக இருக்குது.
இது வ- பிறகு பழுத்து நல்ல கருப்பா வரும்.
கருப்பு கலர் காய் இருக்குல்லோ, இந்த காயை வந்து சின்ன வயசுல நான் வந்து ஆஞ்சி சாப்பிடுவேன்.
ஓ ஓ
அப்ப இது ஆஞ்சி சாப்பிட அம்மா சொல்லுவா, ஆஞ்சி சாப்பிடாத நஞ்சண்டு நீங்க சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கு என்ன?
ஓ ஓ ஓ ஓ ஓ சாப்பிட்றது.
ஆனா இது எல்லாருமே இதை ஆஞ்சி சாப்பிடுறவ தான் என்ன. இந்த பூவை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல என்ன செய்வேன், அப்படி இப்படி செய்து போட்டு
ஆ,
அப்படியே உறிஞ்சுவன், அப்படியே ஒரு தேன் மாதிரி வரும்.
என்ன சொல்லு பாப்பா கண்ணா. இன்னொன்று அஹ், முந்தி என்ன செய்யறேன்னு சொன்னா, இது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எனக்கு ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கும்.
ம் ஆ
அப்போ எங்கட மாமாந்த கல்யாண வீட்டுக்கு என்னன்னு சொன்னால் பலூனுக்குள்ள இதை இப்படி எல்லாம் மாஞ்சு அப்போ அண்ணன் சொல்லும், அண்ணன் போய் தங்கச்சி போய் சொப்பு பையக்குள்ள போய் அந்த பூ கொஞ்சம் ஆஞ்சு கொண்டு வாண்டு.
ஆஹா
அப்போ என்னன்னு தெரியாதானே.
ஆஹா ஆஹா என்ன இந்த பூவை?
அப்போ ஆஞ்சு கொண்டு வந்து அப்படியே கொடுக்குறது இந்த பூவை ஆஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா போல. அப்போ அண்ணன் என்ன செய்வான், பலூனுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே கட்டி போட்டு அப்படியே மேலே கட்டி விடுறது.
ஆஹா
அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது, அப்படியே பார்த்து கொண்டு நிற்கிறது. அப்போ பொம்பளை மாப்பிள்ளையாக்கள் வருவினா.
அப்ப அதான் நீங்க பலூன் வாங்கினீங்க கடையில இப்ப.
ஓ அப்போ ஆக்கள் வருவினா. அப்போ என்னன்னு தெரியும், அப்படி பார்த்து கொண்டு நிற்கிறது, அப்படியே புட்டு விடுறது ஊசியால, அப்படியே பொம்பளை மாப்பிள்ளைக்கு மேல அப்படியே கொட்டணும்.
ஆஹா
பார்த்தா இது நல்ல வடிவா இருக்கு, நிறைய பூ நல்லா இருக்கு.
ம் இல்ல பார்க்க இதை பார்க்க எஞ்ச ஒரு கையில ஓடுங்க இருக்கா இருக்கா இங்க இங்க பார்க்க எப்படி ஒரு இதா இருக்கு என்ன இங்க.
நாங்களும் அப்படி நாங்களும் இருக்கோம் இந்த செய்து பார்ப்போமா.
ஆஹா இது அப்படி ஒரு சாஃப்டா இருக்கு என்ன.
இ- இ- இஞ்ச கண்ணா, இஞ்ச இஞ்ச பார்த்து எவ்வளோ இதாக இருக்கண்டு.
ம் அப்ப இதை அந்த பலூனுக்கு போட்டு அப்படி அந்த இப்ப வந்து இந்த இப்ப இருக்கிற காலத்துல எப்படி தெரியுமா இருக்குமா, அந்த பலூனுக்குள்ள வந்து அந்த மினுங்கள் இருக்குமாம்மா.
ஓ ஓ மு- ஓ இது ஓ இப்போ ஓ ஓ ஓ ஓ
இப்ப வந்து பலூனுகளுக்குள்ள வந்து அந்த மினுங்கள் இருக்கும், உடனே அந்த குத்தி அப்படியே வெடிக்கும்.
அப்படியே படிக்கும்.
அப்படியான கணக்கட்டை இதுகள் இருக்கு.
இது என்னன்னு சொல்லுங்க, இது ஒரு ஒரு வடிவான ஒரு கலர். என்ன சிவப்பு இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது, மஞ்சள் இருக்கு.
ம் அல்ல இதுல வந்து கணக்க கலர்கள் இருக்குமா. இப்ப இது வந்து ஒரு விதமான ரோஸ் கலர், தனி சிவப்புலையும் இருக்குது.
ம் ஓ ஓ ஓ தனி சிவப்பு. இது கூட முதல்ல நாங்க பார்த்த இடத்துல அது தனி சிவப்பு.
அது நான் வேற எங்கேயோ கண்டேனா தனி சிவப்பு, இது ரோஸ் கலர்.
இது கண்டிப்பாக ரோஸ், இது ரோஸ் கலர்.
இது இதுக்கெல்லாம் கணக்க கலர்கள்ல இருக்கு.
ஓ
ரோஸும் மஞ்சளும் அடிக்குது. இந்த பாருங்க நடுவுக்கு இந்த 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 மஞ்சள் இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுது.
ஓ ஓ
இங்க இருக்கா, இது இருக்கா, கிட்ட கொண்டு வந்து கா காட்டுதாங்க இருக்கா, இதா இருக்கா. இங்க பாத்தி இது நடுவுக்கு மஞ்சள்.
இதுவும் அப்படித்தானே, இதுவும் அப்படித்தானே.
இங்க இங்க பாத்தி எப்படி ஒரு வடிவா இருக்குன்னு என்ன. இது ஃபுல்லாவே இப்படித்தான் இருக்கு.
ம்
ஆஹா என்ன இப்ப நான் வந்த டைம்ல இங்க இந்த இது இல்லாம இருக்கு. இங்க இந்த நாயுண்ணி பழம் இருக்குல்லோ, இந்த நாயுண்ணி பழம் வந்து இப்ப அந்த நினைக்கிறேன் அது இந்த பழுத்து அது காஞ்சி போயிருக்கு நினைக்கிறேன் நான்.
ஓ
இப்ப இதுக்கு வந்து ஏன் தெரியுமே நாயுண்ணி பழம் என்று பேர் வேற காரணம் ஏன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லையா
ஆ இதுக்கு வந்து ஏனுண்டாவா ஆஹ் இது வந்து பாருங்க, இந்த இது வந்து இந்த நாயின்ற உண்ணி இருக்குல்ல, நாயில உண்ணி இருக்குமில்ல, அதே போல இல்ல இருக்குது.
ஓ
அப்ப அதே மாதிரி இது வந்து அந்த பழமா இருக்க அந்த அமர்த்தினாலும் அந்த நாயின்ற உண்ணி அமர்த்தும் போது எப்படி அந்த ரத்தம் வருமோ அந்த கலர்ல இதுக்கும் வருமா.
அந்த கலர். ஓ ஓ ஓ ஓ
உங்களோட ஐயா வந்து நீங்க சொன்னீங்கல்ல, உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இந்த மரத்தை விட்டுருப்பாரு வெட்டாமல்.
ஓ ஓ அது என்னன்னு சொன்னா கண்ணா, இந்த இலி எடுத்தாம ஏதோ நுழம்புக்கு பாவிக்கலாமாம், ஏதோ காய வச்சுட்டு அப்படி இப்படி என்று சொல்லுவார்.
ஆஹ்
ஆனா இப்ப இருக்கிறத விட முதல் கொஞ்சம் குறைவா இருந்தது. இப்ப தான் இது நிறைய கிடக்கு.
இது
இது பார்க்கவே ஒரு ஆச்சரியமா கிடக்குது.
இல்ல சில வேளை நீங்க அந்த காலத்துல நீங்க புன்னால கட்டோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
தெரியாது இல்லை, தெரியாது. இப்ப பொம்பளை எடுத்தா நான் பின்னால வந்தேன், அதுதானே தெரியும்.
இல்ல
இல்லைன்னா எனக்கு நிலாவரை தெரியும், மௌக்கால அது தெரியும். நிலாவரை கேணி எனக்கு தெரியாது.
தெரியாது.
இப்ப இவ்வளவு காலத்துல இப்பதான் நிலாவரை கேணியும் பார்த்திருக்கிறேன்.
ஆனா ஆனா நீங்க அப்போது சொன்னீங்கல்ல எனக்கு இதை வந்து நீங்க இந்த விறகு மூட்டுறதுக்கு அடுப்புல பயன்படுத்துற நீங்க நெருப்பு மூட்டை பயன்படுத்துற நீங்களே சுள்ளி.
என்னன்னு சொன்னாக்கா, ஓ ஓ என்னன்னு சொன்னாக்கான்னா இது வந்து ஓ அது புது அடிமரம் வந்து நல்லா மொத்தமா இருக்கும். அப்ப இதை பற்றி காய வச்சுட்டு பிறகா பாவிக்கிறது.
ம் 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 நல்ல மூழுமே நெருப்பு.
ஓ ஓ பிறகா பாவிக்கிறது. மற்ற இந்த பழங்கள் எல்லாம் சாப்பிட்றேன்னு சொல்றது அது சரியா தெரியாது தம்பி.
ம் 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 ம்
ஆனா இது பிறகா பாவிக்கிறது. இது இந்த பலூன் வந்து செய்து காட்டுறேன்னு முந்தி நான் நாங்கள் செய்த மாதிரி செய்து காட்டுறேன்னு.
பலூனுக்கு என்ன? ஓகே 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 ஓகே. அப்ப நான் ஆயிரம்.
ஓ
மற்றது வந்து இந்த இதுல இது வந்தம்மா உண்மையிலேயே சொல்றேன், இதை இப்ப எங்கண்ட ஆட்கள் வந்து அந்த காலத்துல பெரும்பாலும் இதை வந்து அந்த வேலியலுக்கு பயன்படுத்தி இருப்போம் என்ன இல்லையோ?
இது வேலிக்கலன்னு இல்லை, சும்மா தெரியாது. இது தானா வார மரங்கள் தானே தம்பி.
அது தானா வார மரங்கள் இருந்தாலும் அந்த இப்பதானே அந்த மதில்கள் அந்த இதுகள் இதுகள் இருக்குது.
ஆஹ் அதுதான் அதுதான் அதுதான்
இப்ப அந்த காலங்கள்ல இது வந்து வேலியலுக்கும் ப பயன்படுத்த கூடும் அம்மா. இப்ப பாத்தீங்கன்னா அம்மா வந்து இப்ப ஒட்டத்தாங்க நான் ஓகே இதை போயிட்டு கேட்கிறேன், உதுக்குள்ள போடுவோம்.
அது வேற இல்ல.
ஓகே, இப்ப அம்மா வந்து அம்மாண்ட செய்முறை உண்டு.
வந்து நாங்கள் செய்தத இப் நீ இப்படி செய்துக்கிற இல்லை தானே, அப்படிதான் நீ முதல் தடவையா பார்க்க போற.
ஓ இல்ல நான் செய்யல, நீங்கள் இப்படி முதல் செய்திருக்கிறீங்க அம்மா.
ஓ
ம் உங்களோட அன்னைக்கு என்ன மூலியமா இல்லாட்டி உங்களோட அண்ணன் தான் கண்டுபிடிச்ச முறையோ இல்லாட்டிக்கு எல்லாரும் கூடுதல் அப்படி செய்யறவையாமோ?
என்ன இது என்னன்னு தெரியல தம்பி. இது சிலதுகள்னு சொன்னால் அப்படி போட்டுட்டு அப்படி ஊதையக்கல்ல பலூனில் குத்தி நோப்பட்டு படிக்கவும் பார்க்கும் தானே.
இது சாஃப்ட்வேர் இருக்கு.
இது நல்ல சொப்டானதானே. ஊது கண் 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 காணுங்கண்ணா காணுங்கண்ணா கண்ணா காணுங்கண்ணா கண்ணை காணுங்கண்ணா கண்ணை காணுங்கண்ணா கண்ணை காணுங்கண்ணா.
ஆ ஊதுங்காமம்மா, ஊதுங்காம இருக்கா? நீ பயப்படுறீங்களே, எனக்கு பயமா இருக்கு.
பேரு உள்ள படிச்சு போடும். கண்ணை பார்க்க முடியாம போடுங்கண்ணா. கண்ணை பார்க்க முடியாம போடும் பிறகு நாங்கள்.
ஆ சரி, அப்ப அப்ப நான் இப்ப கட்டுறேன் என்ன?
ஓ அங்கே பூ காணாது. அதான் நான் கணக்கா விழுங்க கட்டுங்கோ, வாயை கட்டுங்கோ.
அப்ப பூ பூவை போடுவோம்மா,
அப்போ இது ரெண்டுமா தெரியும். இப்போ காற்று போடும்.
போடுவோம் என்ன?
ஓ ஓ ஓ
இப்போ கா பார்ப்போம். ஓகே, அப்போ இப்போ கட்டின அளவுக்கு பார்ப்போம் அம்மா எப்படி செய்தவான். இப்படி கட்டி போட்டு என்ன செய்யற நீங்கள்?
ஊசியால் குத்துறது.
இப்போ எப்படி இருக்கும் என்ன?
ஓ அங்கே பூ காணாது. இன்னும் போட மற்ற பேர் போட்டு காட்டுறேன்.
இங்கே எப்படி இருக்கு? இங்கே பூ நல்லா இருக்கு என்ன?
ஓ
நல்லா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது பார்ப்போமா. இப்போ அம்மா அந்த இதுக்கு மேலே வச்சுக்கொண்டு இப்போ உங்களுக்கு தான் இப்போ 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 உங்களுக்கு தான் பிறந்த நாள் என்ன?
ஓ வர போற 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 ஊசியால் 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 பாரு. ஓ ஓ
அப்போ பிறந்த நாள் பெண்ணுக்கு வந்து இப்போ நான் வந்து இதை குத்துவோம் மேலே வச்சு இப்படி குத்தி பார்ப்போம் என்ன? இன்றைக்கு பிறந்த நாளுக்கு இன்றைக்கு இயற்கை முறையில் ஒரு தயாரிப்பு பார்ப்போம் அப்படி இருக்குண்டு.
ஐயோ வாவ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படி அப்படி அப்படி.
ஆ நல்லா இருக்கு. இதுக்கு இந்த கணக்கா இன்னும் போட்டா கணக்கா போடணும் வேணா, கணக்கா போட்டா நல்லா இருக்கு.
இது கணக்க கணக்க, இது கொஞ்சம் இல்லை கண்ணா. இதே கண்ணா வந்து சொல்றது ஐயா, இது ஒரு தாமரை செடி என்று ஒரு மூலிகை.
ஆ மூலிகை
இது இது ஒரு இது என்னத்துக்கும் பாவிக்கும்னா, இது ஒரு இலி என்னத்துக்கும் எடுத்து அவிச்சு குடிக்கிறது அப்படி இப்படி என்று சொல்லி சொல்லுவேட்டா. இது எங்க எனக்கு நானும் செய்ய இல்லை.
நான் அறியலையே. ஆ
ஐயோ இது நல்ல இலி அடி எங்கேயும் கண்டு அஞ்சு கொண்டு வா, இதை அவிச்சு குடிக்கலாம், அல்ல இந்த இலியை இதை போட்டா என்னத்துக்கு பூச்சி அது ஒன்றும் பெறாதுன்னு சொல்லி இதை காய வச்சு எரிஞ்சா என்று சொல்லி அது ஏன்னு
எவ்வளவு இருக்கலாம் அந்த காலங்கள்ல. அந்த காலங்கள்ல அவையல் அவையலுக்கு தான் தெரியும் அம்மா இதுகள் இந்த அந்த குணங்கள். சில வேளை இந்த இந்த அந்த மூலிகை கடைகள் இருக்குல்ல, இந்த இந்த சித்த மருத்துவம் அங்கெல்லாம் கேட்டால் சில வேளை சொல்லலாம் அவையல் இது இந்த மூலிகை குணங்கள்.
ஓ ஓ
உண்மையிலேயே உண்மையிலேயே எத்தனையோ இப்ப தாவரங்கள் இப்படி செடிகள் கொடிகள் இப்படி அந்த கண்ட மேனையில எல்லா இடமும் சும்மா அப்படி வளருதல்லோ.
ஓ
உண்மையிலே இதுகளுக்கெல்லாம் எத்தனையோ அந்த மருத்துவ குணங்கள் இருக்குமா. இப்போ உதாரணத்துக்கு இப்ப குப்பை மேனி எடுத்துக்கொள்ளுங்களேன்.
நாங்கள் இது ஒவ்வொருத்தரும் சொல்றோம் ஐயா, நாங்கள் இது இங்க பாவிக்க அப்ப செய்யுது பார்க்கல தானே.
இல்ல அதுதான், அது வந்து அப்படியே அது அழிஞ்சு மருவி போகுதும்மா. அடுத்த சந்ததியோட அடுத்த எங்கண்ட ஜெனரேஷனோட.
ஓ ஆ
இப்ப இதெல்லாம் வந்து பாருங்க, உங்களோட ஐயா வந்து இப்படி சொல்றேன் இப்ப சொல்றீங்க, நீங்கள் இதை குடிச்சு அதை தேடையெல்லாம் நாலு பேர்கிட்ட விசாரிக்கல இவ்வளவு காலம் பாத்தீங்களே.
ஓ ஓ ஓ தெரியல.
இப்ப அதே மாதிரி இப்படியே சில சில அந்த தாவரங்கள் இதுகள் எல்லாம் வந்து உண்மையிலேயே இப்படியே இல்லாம போகுது என்ன.
பாத்தியே
உண்மையிலேயே இதை பார்க்கும்போது அப்படி ஒரு நல்லா இருக்கு என்ன. அங்கால பாத்தீங்கன்னா அந்த வாழைத்தோட்டம் வரைக்கும் போகுது, இங்கால அப்படியே இந்த தென்னைகள் என்ன என்ன ஒரு ஆசையா இருக்கு என்ன இந்த இடத்த நிற்கும் போது என்ன.
எவ்வளோ ஒரு ஆசையா இருக்கு என்ன.
நம்ம அந்த ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளுக்கு என்ன இதுல ஒரு ஷூட்டிங் எடுப்போமே உங்களை கொண்டாந்தேனே உண்மைதான். ஓகேண்ணே, அப்ப அப்ப வீடியோ இதோட முடிச்சு கொள்வோமே.
ஓ
Okay okay. அப்ப இதை வந்து உங்களுக்கு நான் இந்த காணொலியில உங்களுக்கு இதை நான் காட்டுனதுல நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். என்னம்மா உண்மையாவோ?
இல்ல சுனைக்குதடா தம்பி. ஓ மடா.
சரி, எனக்குண்டா சுனைக்கல. உம் அப்ப சரி, அப்ப இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்வோமே நம்மா.
ஓ
இப்ப இன்னொரு காணொலியில உங்கள் எல்லாரையுமே நாங்கள் சந்திப்போம்.
சந்திப்பான்.
அது வரைக்கும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.